அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. இஸ்லாத்தின் பார்வையில் நோய்கள் என்பவை வரமா சாபமா? இப்படி ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, யாராவது நோயால் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார் என்றால் அவருக்கு ஆறுதல் சொல்லக்கூடியவர்கள், இதை நீங்கள் பொறுமையோடு சகித்து கொள்ளுங்கள், ஏனெனில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த நோய்க்கு பகரமாக அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை வழங்குவான் என்று கூறுகிறார்கள். இன்னும் சிலர், ஏன் இப்படி தொடர்ந்து நோய் ஏற்பட்டு உங்களுக்கு சோதனைகளாகவே வந்து கொண்டிருக்கின்றன என்று சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் இஸ்லாத்தின் பார்வையில் நோய்களை நாம் எப்படி பார்ப்பது? இது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வரமா, அதாவது இதன் மூலம் நமக்கு பயன் ஏற்படுமா, அல்லது சாபமா, இது நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதற்காக கொடுக்கப்படுகிறதா? இதுவே இந்த கேள்வியின் அடிப்படை. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் பார்வையில் நோய்களை பற்றி நாம் சொல்லுவதாக இருந்தால் இது நமக்கு அல்லாஹுவால் வழங்கப்பட்ட வரம் என்றுதான் சொல்ல வேண்டும். அல்லாஹ் எதை செய்தாலும் அதில் ஒரு நன்மை இருக்கும் என்று நம்பக்கூடிய ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளனும் நோய்களை வரமாகத்தான் பார்ப்பான், அப்படித்தான் பார்க்க வேண்டும் என்றும் மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. எனவே நோய்களை சாபம் என்று சொல்லுவதை இஸ்லாம் ஒருபோதும் ஏற்கவில்லை. இந்த கருத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய சுப செய்தி அமைந்திருக்கிறது. இந்த செய்தி புகாரி எனும் நூலில் ஐயாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஓராவது எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவருக்கு முள் தைப்பது உட்பட அவருக்கு ஏற்படக்கூடிய துன்பம், தொல்லை, துக்கம், கவலை, நோய், மனவேதனை எதுவாக இருந்தாலும் அதற்கு பகரமாக அல்லாஹ் அவருடைய பாவங்களிலிருந்து சிலவற்றை மன்னிக்காமல் இருப்பதில்லை என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த பட்டியலில் நோயும் அடங்குகிறது. எனவே நமக்கு ஏற்படக்கூடிய நோய்க்கு பகரமாக, அதாவது அதை நாம் பொறுமையோடு சகித்து கொள்ளும் பொழுது அதற்கு பகரமாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான் என்று அல்லாஹுவின் தூதர் கூறுகிறார்கள். இதை வைத்து பார்க்கும் பொழுது ஒரு இறை நம்பிக்கையாளருக்கு ஏற்படக்கூடிய நோய் என்பது வரம், சாபம் அல்ல என்பதை புரிந்து கொள்ளலாம். அப்படியென்றால் நோய்களுக்கு மருத்துவம் செய்வது தவறா என்று சிலர் கேட்பார்கள். அன்பானவர்களே, நோய் குணமாவதற்காக மருத்துவம் செய்ய வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் எந்த ஒரு நோயையும் படைப்பதற்கு முன்பாகவே அல்லாஹ் அதற்குரிய மருந்தை படைத்து விட்டான் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே நோய்வாய்ப்பட்டவர்கள் அவசியம் வைத்தியம் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அந்த நோயால் ஏற்படக்கூடிய சிரமங்களை தாங்க முடியாத சூழல் உண்டாகும் பொழுது மன வருத்தத்தின் காரணமாக சில நேரங்களில் அல்லாஹுவையே திட்டக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவோம். அப்படிப்பட்ட சூழலில் பொறுமை காத்து இதற்கு பகரமாக அல்லாஹ் நமக்கு நன்மையை தருவான், நம்முடைய பாவங்களை மன்னிப்பான் என்று அல்லாஹுவை கொண்டு ஆதரவு வைக்க வேண்டும் என்பதே இதன் விளக்கம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.